உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
Sujatha juicer mixie மொத்த விற்பனையாளர் Sri Ganesh mill store, Coimbatore. Call 9894966652.
Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு தமிழக பாஜகவின் மூத்த தலைவரும் மாநில பொருளாளருமான திரு SR Sekar இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அருண்.
நீங்கள் கோயம்புத்தூரில் பூத் ஏஜென்ட்டாகவே வேலை செஞ்சீங்க. நம்ம அந்த படங்கள்லாம் பார்த்தோம், காட்சிகள்லாம் பார்த்தோம். மாநில பொருளாளர், மிக மூத்த தலைவர், ஒரு 30-40 ஆண்டு கால அரசியலுக்கு சொந்தக்காரர், பூத் ஏஜென்ட்டாக வேலை செஞ்சுருக்கீங்க.
பிஜேபியினுடைய எந்த தலைவருமே ஒரு தொண்டன் தான். மனதளவில், செயலளவில், சிந்தனை அளவில் அவங்க தொண்டர்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி தான் அந்த பொறுப்பு, தலைவர் பொறுப்பு. அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் நான் செய்ததில் எந்த சிறப்பு அம்சமும் இல்லை, எந்த புதிய விஷயமும் இல்லை. ஆனால் இந்த தேர்தலில் நான் மனதுக்குள்ளே தீர்மானம் செய்து கொண்டது, நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ளே ஒர்க் பண்ணணும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை ஓட்டையும் போல் பண்ணணும், அதில் மெஜாரிட்டி பர்சன்டேஜ் தாமரைக்கு விழ வைக்கணும்.
நீங்கள் வடகோவை சட்டமன்ற தொகுதிக்கு வேலை செஞ்சீங்க.
வடகோவை பகுதியில் எனக்கு சம்மந்தப்பட்ட பூத்துகளில் நான் வந்து ஒரு 200 பூத்து, 280 அந்த ரேஞ்சில் இருக்குங்க. அதில் ஓரளவு மட்டும்தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. கடைசியாக ஆரம்பத்துலேயும் கடைசியிலையும் என்னுடைய பூத்துக்குள்ளே நான் இருந்துட்டு அதுலேருந்து தொடர்ந்து போனேன். அதனால் அந்த வேலையை எடுத்துக்கிட்டேன். நான் பார்த்தது வந்து பிரமிக்கத்தக்க வைக்கதாக இருந்தது. பிரமிப்புங்கிறது வர்ணனைக்காக சொல்லப்பட்டதில்லை, மனதளவில் இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட 85% பூத்தில் பிஜேபி பூத்து தான் நிரம்பி வழிந்தது. பிஜேபி பூத்து ஒரு சிறப்பம்சம். ரெண்டாவது சிறப்பம்சம், பிஜேபி பூத்தில் பூத்து ஏஜென்ட்டுகள் இருந்தார்கள். அவர்களுக்கு என்னை தெரியவில்லை. That means புதிய யுகம், புதிய இளைஞர்கள், புதிய வரவு. அது ஒரு பெரிய பிரமிக்கத்தக்க விஷயம். எல்லா மாணவர்கள், இளைஞர்கள் அந்த மாதிரி இருந்தாங்க. மூன்றாவது வந்து திமுக அண்ணா திமுக பூத்தில் ஆள் இருந்தாங்க. ஆனால் அந்த பொதுக்கூட்டங்களுக்கு ஆள் கூட்டு வருவாங்கல்ல, அங்கே வந்து பார்த்திங்கன்னா கூட்டு வரப்பட்ட ஆள் என்பதால் அவங்க முகத்தில் எந்த மாற்றமும் இருக்காது. தமாஷா பேசுனா கூட சிரிக்க மாட்டாங்க, உணர்ச்சிகரமாக பேசினா கைத்தட்ட மாட்டாங்க, சும்மா வந்து காசு கொடுத்து வந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி உணர்வுகளே இல்லாத ஒரு ஏஜென்ட்ஸ் அவங்க இருந்ததை பார்க்க முடிஞ்சது. எனவே இதெல்லாம் என்னுடைய மனசில் என்ன தோணுதுன்னா, இன்னொரு 67 திரும்புகிறது, இன்னொரு உணர்வு மிக்க, உணர்ச்சி மிக்க, எதிர்பார்க்காத ஒரு அண்டர் கரண்ட் ஓடுது, அது ரிசல்ட் வருகின்ற போது தெரிய போகிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய உணர்வுகள்.
அதாவது 1967 will repeat in 2024
S, அந்த மாதிரி காட்சியை நான் பார்த்தேன். ஏன்னா
in reverse of Dravidian politics.
S, காரணம்
இல்லை, இது பெரிய வார்த்தை. நம்ம பார்க்குறோம், கடந்த முறை தேர்தலில் எல்லா தொகுதிகளையும் 5-5 லட்சம் 3-3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்றிருந்தது. அந்த 5 லட்சத்துல 4 லட்சம் கழிச்சா கூட 1 லட்சம் வாக்காது இருக்கும். 3 லட்சம் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் இடத்துல 1.5 லட்சம் 2 லட்சம் கழிச்சா கூட 1 லட்சம் வாக்கு இருக்கும். அப்படி 1 லட்சம் இல்லை 0 ஆனா கூட அந்த எதிரில் உங்களுக்கு ஆதரவாக விழுந்த வாக்குகள் இப்போ ரெண்டாக பிளந்திருக்கிறது. இதுல வந்து இந்த மும்முனை போட்டியில எதிரில் ஒரு பலமான திமுக கூட்டணி, 2 கூட்டணி. இதுல நீங்களே ஒத்துப்பீங்க, நீங்க வேகமாக வளரக்கூடிய கட்சி, வேகமாக வளர்ந்து வரக்கூடிய கூட்டணி. ஆனால் வளர்ந்து விட்ட கூட்டணி கிடையாது. ஒரு ஸ்டேபிள் ஓட் பேங்கை 35-40% வச்சிருக்க கூட்டணி கிடையாது. அப்படி இருக்க வந்து 67 திரும்புகிறது அப்படின்னு சொல்றதுலாம் டால் கிளைமா இல்லையா?
நான் பல முறை குறிப்பிட்டிருக்கேன் அருண், நீங்கள் வந்து பேசுவது வந்து ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் இதுக்கு முன்னால் நடந்த சம்பவங்கள், வருஷங்கள், சரித்திரங்கள் இதெல்லாம் வரிசையாக அடுக்கி இது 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 இதனால் இதுதான் இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்க.
அப்படிதானே சார் பேசுறோம்.
அது நியாயமானது. ஏன்னால் அது அந்த சிந்தனை தான் இதுவரையிலும் நமக்கு நம்முள் உருவானது, நமக்கு உருவாக்கப்பட்டது. This is called in psychology script. நமக்கு எழுதப்பட்ட உள்ளுக்கு எழுதப்பட்ட விஷயங்கள், அந்த எழுதப்பட்ட விஷயங்கள் அடிப்படையில் தான் நம்முடைய மூமெண்ட்ஸ் இருக்கும்.
ஏன்னா உங்களுக்கு அண்டர் கரண்ட் இருக்கு நீங்களும் சொல்றீங்க, திமுகவும் சொல்லுவாங்க, அதிமுகவும் சொல்லுவாங்க. உங்களோட இன்டர்பிரேஷன்ல பாஜகவுக்கு ஆதரவான அண்டர் கரண்ட்னு சொல்லுவீங்க, அதிமுக வந்து அவங்களுக்கு ஆதரவான அண்டர் கரண்ட்னு சொல்லுவாங்க, திமுக வந்து எங்களுக்கு ஆதரவான இன்குபென்ட் வேவ் இது, ஆன்டி இன்குபன்சி இல்லை இன்குபன்சிக்கு ஆதரவான வேவ் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுவாங்க. பட் நம்ம ஸ்டாட்டை தானே பேச முடியும். ஸ்டாட் ஒன்று தான் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச உண்மையான தெரிஞ்ச விஷயம். அந்த மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு நம்ம அதுல இருந்து தான் டேட்டாலேருந்து பேச முடியும். இப்போ நம்ம ஜஸ்ட் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். நம்ம கோயம்புத்தூர் நீங்கள் வந்து அண்டர் கரண்ட் இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னா இதை நாங்கள் ஓவர் கம் பண்ணுவோம் அப்படின்னீங்கன்னா, நார்த்தில் ஃபுல்லாக பிஜேபி பல இடங்கள்ல பார்த்தோம்னா 5 லட்சம் 6 லட்சம் அமித்ஷா அவர்கள்லாம் எவ்வளோ பெரிய வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாருன்னு பார்க்குறோம். அங்கே அண்டர் கரண்ட் இருக்கு, காங்கிரஸ் ஜெயிக்கும்னு சொன்னால் நம்ம வந்து ஃபேக்ட்ஸ் படி பேசுவோம்ல, மாட்டோம், வாய்ப்பு இல்லை. அங்கே எப்படி வந்தாலும் தலைகீழ நின்னா கூட அமித்ஷா தான் ஜெயிக்க போறாரு, நார்த்தில் இத்தனை தொகுதிகள் இவங்க தான் ஜெயிக்க போறாங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அப்பேற்பட்ட லீடு, அந்த லீட், அந்த அட்வான்டேஜ், அந்த லாஜிக் திமுகக்கும் பொருந்தும்ல.
அது நீங்கள் சொன்னீங்க லாஜிக் பொருந்தும்.
ம்
திமுக நீங்கள் சொன்ன மேற்படி அத்தனை காரணங்கள்னாலே அதுதான் ஜெயிக்க போகிறது, 39க்கு 39 வெற்றி பெறப் போகிறது அப்படின்னு அருண் சொன்னால், அதில் தவறு இல்லை.
இல்லை, 39ன்னு நான் சொல்ல வரல. நான் வந்து கேட்கறது அட்வான்டேஜ். நான் வந்து அவங்க நம்பர்ஸ்க்கே போகல, வெற்றி தோல்வி இல்லை. கோயம்புத்தூர்ன்றது it's tough seat to கால்ன்றதை நம்ம Chanakyaa அந்த சர்வேல சொன்னோம். யாருமே சொல்ல முடியாது, திமுக ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. திமுக ஆளுங்கட்சி மிகப்பெரிய கூட்டணி பலத்தில் இருக்கிறது, இருந்தாலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள்னு சொல்ல முடியாது அப்படின்னு தான் நம்மளும் சொல்லியிருந்தோம். நம்ம கால் பண்ணல. பட் ஆனால் கேட்கறது 67 திரும்புகிறது அப்படின்னா 40 சீட்ல வந்து கிட்டத்தட்ட 30 சீட்டு பிஜேபி கூட்டணி ஜெயிக்கணும். அந்த நிலைமை இருக்கா?
நான் வந்து சரித்திரத்தை ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் பின்னால் கொண்டு போகிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு விஷுவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல.
கண்டிப்பா
இந்த சுனாமி வந்துச்சு.
2004.
சுனாமி வருகின்ற போது கடற்கரையை பற்றி, கடற்கரையை நோக்கிய காணொளியை நீங்கள் பாருங்கள், இப்பயுமே பார்க்கலாம். 2 அலைகள் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க, எக்கச்சக்கமான குழந்தைகள் நிற்கிறாங்க. 2 அலை 3 அலை ஒரே மாதிரி வருது. 4வது அலை பிரம்மாண்டமாக வந்து அத்தனை பேரையும் பிடிச்சி எடுத்துகிட்டு போயிடும். கணக்கு பார்த்தா அந்த 2 அலையும் 4வது அலையும் அப்படி தான் வந்திருக்கணும், 5வது அலையும் அப்படி தான் வந்திருக்கணும், 6வது அலை லேசாக கொஞ்சம் காமிச்சிருக்கலாம், 7வது அலை இன்னும் கொஞ்சம் பெருசாக காமிச்சிருக்கலாம், 8வது அலை 23வது அலை தான் பெருசாக காமிச்சிருக்கணும். இயற்கையினுடைய சீற்றத்துக்கு இத்தனாவது அலை தான் வரும்னு சொல்ல முடியல. மக்களுடைய மனமாற்றத்துக்கு இந்த புள்ளி விவரங்களுக்கு அடுத்தாப்புல இப்படி தான் வரணும்னு அவசியம் இல்லை, தூக்கிட்டு போயிடும். அப்படின்னா சரித்திர
இது ஒன்ஸ் இன் அ ப்ளூ மூன்ற மாதிரி எப்பயாவது தானே வரும். அதை நம்ம வந்து இந்த வந்துருச்சு இந்த வந்துருச்சுன்னு புலிக்கதையாட்ட சொல்ல முடியாதுல்ல.
அருண் ஒரு விஷயம் சொல்கிறார் அருண்.
யதார்த்தம்
நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் அரசியல்வாதியாக என்னுடைய கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக காரணங்களை தேடி கண்டுபிடித்து இந்த வாதத்தை வைக்கவில்லை.
தெரியும். அதனால தான் நீங்கள் உங்களுக்கு செஃபாலஜி தெரியும், நீங்கள் கிரவுண்டில் வேலை செஞ்சுருக்கீங்க, கட்சி சார்பில்லாமே வேலை செஞ்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சு தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
அது என்னுடைய
67 போல திரும்பும்னு செஃபலாஜிக்கலாக எல்லா விஷயம் சயின்டிஃபிக் ரீசன்ஸை தெரிந்த திரு SR Sekar போன்ற மூத்த தலைவர் அவர் வந்து 67ன்னு சொன்னால் நான் அதில் இருக்கிற பின்னாடி இருக்க விஷயம் என்னன்னு கேட்குறேன். Because I trust your credibility, உங்களோட கணிப்பு.
இல்லை, அதாவது நான் என்னுடைய பார்த்த உணர்வுகளை சொல்லுகிறேன்.
ஓகே,
புதிய புதிய இளைஞர்களுடைய வரவை வைத்து சொல்லுகிறேன். எதிர்கட்சியினுடைய டல்லான முகத்தையும் சோர்வான செயல்பாடுகளையும் வச்சு சொல்கிறேன்.
மொமெண்டம் வச்சு கெஸ் பண்ணுறீங்க.
அங்கே என்ன நடந்ததோ அதை வச்சு சொல்கிறேன். உணர்வுகளே இல்லாத எதிர்கட்சிகள், உணர்வுகளே இல்லாத ஆளுங்கட்சி, உணர்வோடு கொந்தளிக்கின்ற உணர்ச்சிகளோடு இருக்கக்கூடிய பாஜக, கூட்டம் கூட்டமாக வருகின்ற இளைஞர் பட்டாளம், புதிய வாக்காளர்கள், இதுவரை ஓட்டை அளிக்காத பணக்காரர்கள், பெருந்தட்டுக்காரர்கள், ஏராளமான அப்பர் மிடில் கிளாஸுடைய ஓட்டு, குவிந்து வந்த மிடில் கிளாஸுடைய ஓட்டு, இதெல்லாம் இதுவரை பார்க்காத விஷயங்கள்.
ஆனால் ஓட்டர் டர்ன் அவுட் பார்க்குறோம், தமிழகம் முழுவதும் வந்து பல எதிர்பார்த்ததுபடி ஒரு 4-5% இன்க்ரீஸ் ஆகலாம் இம்முறை, ஒரு வைப் இருக்குது, மும்முனை போட்டி, ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு 4-5% அதிகமாகும்னு எதிர்பார்க்கப்பட்டது. அப்புறம் முதல்ல பார்த்தோம் 71% வந்துட்டு அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிது.
இதுல கோயம்புத்தூர் பார்க்குறோம், நீங்க சொன்னது போலவே ஒரு எழுச்சி தெரிஞ்சது 1% கடந்த முறையை விட அதிகம். ஆனா 1% தானா? நீங்க சொன்னது போலவே மேல்தட்டுக்காரர்கள், அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறவங்க, படித்தவர்கள், இதனால் வாக்களிக்காதவர்கள், அவர்கள்லாம் வந்து போட்டுமே கூட 1% தான் ஏறி இருக்கா?
அருண், நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அத்தனையுமே நியாயமான கேள்வி. இதுவரை தொடர்ந்து கேட்கப்பட்டு வருகின்ற கேள்வி, அதாவது வெளிப்படையாக தெரிந்த கேள்விகள். வெளிப்படை
உங்களுக்கு சலித்து போன கேள்விகள்.
அது சலித்து போன கேள்வி நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா நானே இந்த ரெண்டாவது டைம் கேட்கறது.
இல்லை, நான் இந்த இந்த கேள்விகள் கேட்பது நான் தவறுன்னு சொல்லலை, நியாயமற்றதுன்னு சொல்லலை. நடந்தது அது அல்ல,
ஓகே.
நடந்தது வேறு விஷயம். அந்த விஷயத்தை ஏன் ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறார்கள்னா, எழுதுபவர்கள் அங்கே வந்து அதை பார்க்கல. எழுதுபவர்கள் கிடைத்த புள்ளி விவரங்களை வச்சு தொடர்ந்து எழுதுறாங்க, அப்படித்தான் எழுதுவார்கள். அதுதான் கிளைமேக்ஸ். அவங்க அப்படி தான் சொல்லி பழக்கம். ஏன்னா அதற்கான புள்ளி விவரங்கள் தான் அங்கே இருந்திருக்கு. இது வேற கிளைமேக்ஸ். இதை பார்த்தவன் என்கின்ற முறையில் நான் சொல்கிறேன். 4ஆம் தேதி வரல வெயிட் பண்ணுவோம். அப்போ எது நான் சொன்னது ரைட்டா, அங்கே சொன்னது ரைட்டாங்கிறது தெரிய போகுது. நான் சொன்னது ரைட் ஆவதற்கு உண்டான பல விஷயங்கள் நடந்திருக்குதான் அந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். நான் இதை மிகைப்படுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மிகைப்படுத்தி சொல்வது என் நோக்கம் இல்லை. அதனால் வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம். இது வந்து 2004 சுனாமியினுடைய மறுவடிவம். 67 தேர்தல்.
2004ல இன்னொரு சுனாமியும் வந்தது. வாஜ்பாய் அவர்களின் இந்தியா ஷைனிங் கேம்பெயின் வந்து தோல்வியடைந்து சோனியா காந்தி அவர்கள் தலைமையிலான யூபிஏ ஆட்சி அமைத்தது. அது போல ரிலேட் பண்றீங்களா?
நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய வாதம் சரி. ஆனால் 2004ம் 2024ம் சேம் அல்ல. 2004இல் பிஜேபி வலுவான கட்சி அல்ல. 2004இல் பிஜேபி பல கட்சிகளினுடைய கூட்டணியில் இருந்தது.
எஸ்.
அத்தனை கட்சிகளினுடைய நம்பிக்கையை நம்பி இருந்தது. It was a depend on so many parties. இப்போ 20, 21 மாநிலங்களில் தன் சொந்த காலில் இருக்கிறது. அத்தனை மாநிலங்களிலும் வந்து 100 out of 100 வாங்கிக்கிட்டு இருக்குது பர்சன்டேஜில், ஓட்டில், சீட்டில். அதனால் அந்த சூழ்நிலை இந்த சூழ்நிலை அல்ல. அதனால் அதை ஒப்பு நோக்கு, இந்த புள்ளி விவரத்தில் வரேன். அதனால் அதை ஒப்பு நோக்க வேண்டிய உங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வர்றேன்.
ஓகே.
உணர்வுகளில் நான் வரல. உணர்வுகளில் தமிழ்நாட்டை மட்டும் நான் எடுத்துக்கொள்கிறேன். தமிழ்நாட்டில் மாற்றத்தை வேண்டி மக்கள் காத்திருக்கிறார்கள். அதற்காக அவர்களுடைய எண்ணங்களை என்னாலே பார்க்க முடிந்தது. அதனால் நான் அதை நம்புகிறேன். அதுதான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சேன்.
இந்த ஓட்டர்ஸ்ல வந்து பலருக்கு வந்து பேர் இல்லை அப்படின்ற ஒரு சர்ச்சை அது வந்து பார்த்தோம். தேர்தல் நாள் அன்னைக்கு எழுந்தது.
சென்னையில் 1 லட்சம், கோவையில் 1 லட்சம் அப்படின்னு வாக்காளர்கள் பெயர்கள் மிஸ் ஆகுது அப்படின்னு பலர் வந்து புகார் கொடுத்ததை பார்த்தோம். இதை வந்து மாநில தலைவரும் அங்கே வேட்பாளராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு. இங்கே திரு சென்ட்ரல் சென்னையில் திரு வினோத் செல்வம் அவர்களும் கிளைம் பண்ணது பார்த்தோம். ஸோ இந்த குற்றச்சாட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஜனவரியிலேயே பூத் லிஸ்ட்டு அந்த ஃபுல் ஸ்லிப் வந்து அதுக்கப்புறம் பிஜேபிக்கு பூத் ஏஜென்ட்லாம் பார்க்கலையா? 2 மாதம் என்ன பண்ணாங்க? கடைசி நாள் அன்னைக்கு புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே, முன்னாடியே அதெல்லாம் வந்திருக்கும்ல. ஆஸ் அ ஓட்டர் ஒரு ஒருத்தர் இண்டிவிஜுவலுக்கும் இதற்கான கடமை இருக்கிறது. ஆஸ் அ எலெக்ஷன் கமிஷன் இவங்களுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது. நீங்கள் அரசியல் கட்சிகள் உங்களுக்கும் பொறுப்பு இருக்குல்ல. இது ஆக்சுவலாக ரொட்டீன் தானே. ஒரு ஒரு தேர்தலின் போதும் அரசியல் கட்சிகள் போய் பூத் ஸ்லிப்பில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து தானே வாக்குப்பதிவே துவங்குறது. கிட்டத்தட்ட அந்த வாக்கு சேகரிப்புன்றதே அப்படி தானே ஆரம்பிக்கிறது. பூத்தில் ஒரு ஒரு ஆளாக போய் பேசுறது தானே.
இல்லை, இதெல்லாம் வாதத்துக்கு சரி அருண். அதாவது வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு அந்த வெளியிட்ட பட்டியலில் மாற்றம் இல்லாமல் அதே பட்டியல் வாக்குப்பதிவின் போது இருந்தது என்று சொல்ல முடியாது. அது உண்மை அல்ல. ஏனென்றால் ஆன்லைனில் ஒரு மாதிரி இருக்குது. ஆன்லைனில் இருக்கிற வாக்காளர்கள் பதிவேட்டில் இல்லை. ஆன்லைனில் இருந்த வாக்காளர்கள் பதிவேட்டில் இல்லை. என் பூத்துக்குள்ளே 33 பேர், நான் அதை கண்ணால் பார்த்தேன். அதனால் திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி இது. திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி பிஜேபிக்காரன் சொல்கிறான், அந்த குற்றச்சாட்டு அல்ல. ஏனென்றால் பிஜேபியினுடைய வாக்கு வங்கி எந்த பகுதியில் இருக்கிறதோ அவைகள் மட்டும் ஸ்பெசிஃபிக்கலி டார்கெட்டட். ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரர்கள் பிஜேபிக்கு வாக்களிப்பார் என்று அது டார்கெட்டட். சில அப்பார்ட்மெண்ட்ஸுகள் கம்ப்ளீட்டாக இதில் நிராகரிக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து வரிசையான குற்றச்சாட்டுகள். இப்படியும் மீறி இதையும் மீறி வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. காரணம் பப்ளிக் எந்தூசியாசம் டுவர்ட்ஸ் பிஜேபி. அந்த எந்தூசியாசத்தினுடைய காரணமாகத்தான் நான் மிக நம்பிக்கையோடு இருக்கிறேன். பிஜேபியினுடைய வாக்காளர்கள் வந்து மறுக்கப்பட்டு ஓட்டு மறுக்கப்பட்டதற்கு பிறகும் கூட ஒரு சைசபிள் மார்ஜினில் வெற்றி பெறுவோம் என்று நான் நம்புகிறேன்.
இதில் நான் வந்து கேட்கணும்னு நினைக்கிறது, தமிழக பாலிடிக்ஸ் எல்லாம் தாண்டி பார்க்குறோம். இப்போது தேர்டு ஃபேஸ் போக போகிறோம். செகண்ட் ஃபேஸும் முடிஞ்சாச்சு. செகண்ட் ஃபேஸில் நடந்த பிரச்சாரம் இதிலே வந்து தேர்டு கீரில் இந்திய அரசியல் களம் போய்விட்டதா, அந்த தேர்தல் பழைய சூடு வந்து விட்டதா அப்படின்னு ஒரு பேச்சு எழக்கூடிய லெவலில் ஒரு பேச்சு அமைந்தது. ராஜஸ்தானில் பேசிய பிரதமர் மோடி அந்த காங்கிரஸ் கட்சியோட மேனிஃபெஸ்டோவில் ஒரு சர்ச்சையான விஷயம், அதை குறிப்பிட்டு பேசும்போது அவர் பயன்படுத்திய வார்த்தை, குறிப்பாக இந்த வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் பற்றி விமர்சித்து பேசிய பிரதமர் மோடி அவர்கள் வந்து சில கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தினார். பார்க்குறோம் அப்படின்னா அதிக குழந்தை பெற்றுக்கிறவங்க ஊடுருவியாங்க அப்படின்னு சொல்லிட்டு முசல்மான் கோ அப்படின்ட்டு சொல்கிறார்.
ஒருத்தருக்கு எடுத்து ஒருத்தர் கொடுக்குறாங்க, இது சரியா, நான் எல்லாருக்குமானவன் அப்படின்னு சொல்றது வேற. ஒருத்தருக்கு எடுத்து கொடுக்குறாங்க, அவங்க நிறைய புள்ள பத்துக்கிறவங்க, அவங்க ஊடுருவியவங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒருத்தவங்களை மேற்கோள் காட்டிட்டு அடுத்த விஷயத்திலே இப்படி சொல்றதுன்றது அவங்கள டைரக்டா அதிகமாக புள்ள பத்துக்கிறவங்க, அதிகமாக இது பண்றவங்கன்னு சொல்றது ஆகாதா? ஊடுருவல்காரர்களா நமது முஸ்லிம்கள், இந்திய முஸ்லிம்கள், ஐ மீன்
சார், அதாவது தேர்தல் நேரத்தில் சென்சேஷனலாக சில விஷயங்களை வந்து மிகைப்படுத்தி காண்பித்து பூதாகரமாக்கி அதன் மூலமாக எதிரிகளை வீழ்த்துவது என்பது ஒரு ஸ்ட்ராட்டஜி. பிஜேபியை பொறுத்த மட்டும் வளர்ச்சி, முன்னேற்றம், தேசத்தினுடைய பாதுகாப்பு, எல்லா வகையிலும் உயர்வு என்கின்ற எல்லா புள்ளிவிவரங்கள் எடுத்தாலும் அதை பற்றி கமெண்ட் பண்ணுவதற்கு எதிர்க்கட்சிகளிடம் சரக்கு இல்லை. அந்த அளவில் எல்லா வகையிலும் நாம் முன்னணியில் இருக்கிறோம். அப்போ எதை தேடி கண்டுபிடிச்சா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரதமருடைய பேச்சு எடுக்கப்படுகிறது. இப்போ நான் கேட்குறேன், அந்த அதிகமாக குழந்தை பெற்றுப்பவர்கள் ஊடுருவல்காரர்கள் யார்? அதை முதல்ல சொல்லிடுங்க. அது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அல்ல, இந்திய முஸ்லீம்களை குறிப்பிடலை.
யார்
இந்தியாவில் ஏன்னா வளர்ச்சி, முன்னேற்றம்,
இந்திய முஸ்லீம்கள்னு சொல்ல, வெளிநாடு முஸ்லீம்னு சொல்ல, முஸ்லீம்னு சொன்னாரு. அந்த நான் என்ன சொல்றேன்னா, அவர் இந்திய முஸ்லீம்களை டைரக்டா குறிப்பிடவில்லை, அவருடைய நோக்கம் அது இல்லைன்னு இருக்கட்டும். பிரதமர் போன்றவர், பழுத்த அரசியல்வாதி திரு பிரசாந்த் கிஷோர் சொல்றவர்கள் போல 45 வருஷம் இப்படி ஒரு கலவையான ஒரு அரசியல் அனுபவத்தை கொண்டவர் யாருமே இல்லைன்னு சொன்னவர். 10 வருஷமா விகாஸ் விகாஸ் விகாஸ்ன்னு ஆட்சி நடத்தியவர், 15 வருஷமா விகாஸ் புருஷாக தன்னை காட்டி கொண்டவர். சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ்னு அனைவருடைய நம்பிக்கையும் பெற வேண்டும் என நினைப்பவர். அவர் வந்து முசல்மானுக்கு இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா இறங்குவது, ஒரு வார்த்தையை அழுத்தி சொல்லி இன்னொரு வார்த்தையை மேற்கோள் காட்டி அதன் மூலம் வேறு பொருளை புரிஞ்சா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றது, இது என்ன?
அதாவது இப்போ உங்களுடைய பேச்சு, உங்களுடைய இந்த கொஸ்டின் ப்ரெசன்டேஷனில் இந்த வெளிப்படையாக நீங்கள் சொல்கிறீங்க, அவர் சொல்லவில்லை, மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். இதற்காகத்தானே இதை
Has he given a scope for questioning? இந்த வார்த்தை, இந்த விவாதம் வருவதற்கு ஒரு ஸ்கோப் கொடுத்தாரா இல்லையா? பிரதமர் அப்படி சொல்லவே இல்லை. ஆனால் அந்த விவாதம், அந்த டிபேட் இங்கே வந்திருக்கு. இந்த டிபேட் இங்கே வந்து அது ஆரோக்கியமானதா? இந்திய முஸ்லிம்களும் இந்திய இந்துக்களும் பிரிந்திருப்பது சரியா?
இந்திய முஸ்லீம்களும்
ரோஹிங்கியாக்களும் பங்களாதேஷிகளுக்கும் இடமில்லை என்பது உறுதியான, நிலையான, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்திய முஸ்லிம்கள் அப்படி அல்ல. அப்துல் கலாம் வேறு, அஜ்மல் கசாப் வேறு.
சார், இந்தியாவில் பிரிவினையை உருவாக்குவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்வது யார்? காங்கிரஸினுடைய மேனிஃபெஸ்டோவில் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதே மாதிரி காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோவில் முஸ்லீம்களுக்கான இது வேலை வாய்ப்பில், இப்போ கல்வியில் முன்னுரிமை கொடுப்பது அவர்களுக்கு மட்டுமே.
மைனாரிட்டிஸ்னு சொல்லியிருக்காங்க.
அதையே தான் வந்து மன்மோகன் சிங் வந்து 2006 சொல்லியிருக்கார். இன்றைக்கி ஆம் நான் சொன்னேன் அப்படித்தான் அவங்களுக்கு தான் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அப்போ ஒரு மதத்தை பற்றி அவங்களுக்கான சலுகைகளை நீங்கள் வந்து அவங்களுக்கு தான் எல்லாம், மொத்த சலுகைகளும் அவங்களுக்கு தான் எல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. அந்த சலுகைகளை சொன்னவர்கள், அப்படித்தான் சலுகை தருவேன் என்று சொன்னவர்கள், அவர் அந்த முஸ்லீம்களுக்கு சலுகை இல்லை, அவர்களுக்கு எந்த சலுகையுமே கிடையாது, அவர்களை நாங்கள் ஒழித்து விடுவோம், அல்லது அவங்களுக்கு வந்து முன்னேற்றம் வளர்ச்சியிலே இடமே இல்லை என்று எந்த வார்த்தையும் எந்த சிந்தனையும் எந்த செயல்பாடும் சொல்லாத பிஜேபி மீது தேடி கண்டுபிடித்து குற்றத்தை நீங்கள் சுமத்துகிறீர்கள். ஒன்று,
நான் இல்லை, நான் கேட்பது என்னன்னா இப்படி ஒரு ஸ்கோப் எதுக்கு கொடுக்கணும்?
நீங்கள் அவர்கள் முடிச்சிடறேன் இல்லை நான் முடிச்சிடறேன்.
பிரதமர் போன்றவர் சொல்லலாமா?
இந்தியாவினுடைய 10 ஆண்டு கால கடைசி 2014-24 வளர்ச்சி எடுங்க, வெப்சைட்டில் அவைலபிள்.
எஸ்.
அதில் வந்து மைனாரிட்டிகளுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் என்ன, அவங்களுடைய வளர்ச்சி திட்டம் என்ன, அவங்களுடைய முன்னேற்றம் என்ன, பர்சன்டேஜ் ஆஃப் growth என்ன.
ஒரு கர்நாடகா பிஜேபியோட ஒரு போஸ்டே ட்ரெண்ட் ஆச்சு. நான் உங்களுக்கு ஆதரவான பயன் தான் சொல்கிறேன். கர்நாடகா பிஜேபியோட போஸ்டே ட்ரெண்ட் ஆச்சு. இத்தனை இந்த திட்டத்தில் 30% இஸ்லாமியர்களுக்கு போயிருக்கு, இந்த திட்டத்தில் இவ்வளோ போயிருக்கு, இந்த திட்டத்தில் 40% போயிருக்கு அப்படின்னு நீங்களே கிளைம் பண்ணுறீங்க. நான் அதை சொல்லவே வரல. நீங்கள் வந்து you are trying to be a secular for 10, 20, 15 years, but last minute of எலெக்ஷனில் நான் வந்து ஒரு இந்த கார்டு எடுக்கணுமா, இவரோட ஸ்கோப்பை கொடுக்கணுமான்னு கேட்குறேன். மோடி போன்றவர் சொல்லலாமா? மோடி வந்து ஒரு ஹார்ட்லைனராக இருந்தவர், இப்போது வந்து விகாஷ் புருஷாக தெரியக்கூடியவர். அவர் மீண்டும் it's back to his old ட்ரிக்ஸா அப்படின்னு ஒரு விமர்சனம் வருதுல்ல.
Sir, trying to be a secular இல்லை sir, always secular sir. BJP எப்போதுமே செக்குலர். அது வந்து செக்குலருங்கிற வார்த்தையை நான் மறுபடியும் அது ஒரு மோசமான வார்த்தையாக தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்து மதம் யாரையுமே அந்நியமாக நினைத்ததில்லை. இந்து மதம் வெளிநாட்டிலேருந்து வந்தவனுக்கு இந்த நீ ஒரு ஊர் எடுத்துக்க, அதில் உனக்கு உன் மதத்துக்காரனை கன்வெர்ட் பண்ணிக்க, இந்த ஊர் எடுத்துக்க, இங்கே உன் கோயிலை கட்டிக்க, உன் மசூதியை கட்டிக்க, உன்னுடைய சர்ச்சை கட்டிக்க என்று சொல்லி வரவேற்று அவனை வாழ வைத்த மதம். இன்றைக்குமே 47 பிரிவினை போது 95% மேலே இருந்தவங்க இப்போ 75% வந்து நிற்கிறோம். அந்த அளவுக்கு நம்மை நாமே நாம் வந்து பின்னோக்கி வைத்துக்கணும், மற்றவங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம் இன்னி வரையிலும். அது பிஜேபி அந்த எண்ணம் கொண்டது, பிஜேபி மட்டுமல்ல, ஆர்எஸ்எஸ் மட்டும், மொத்த மதமே அப்படி. அதனுடைய ஸ்கிரிப்ட், அதனுடைய ரத்த ஓட்டம், ஜீவநாடி, செல், அதுவே செக்குலர். செக்குலருங்கிற வார்த்தையை நான் வந்து ஒரு அந்நிய வார்த்தையாக பார்க்கிறேன். ஏனென்றால் அது ஏதோ எங்கேருந்து இறக்குமதி பண்ணியிருக்கோம். உண்மையிலேயே ரத்தத்தில் ஊறியது. எல்லாரையும் வாழ வைக்கணும், எல்லாரோடும் இருக்கணுங்கிறது நம்மளுடைய மதத்தின் அடிப்படை சித்தாந்தம். அதனால் நாம் வந்து அவர்களை புறக்கணிக்கவில்லை. அதனால் நீங்கள் புதுசாக தேடி கண்டுபிடிச்சி மோடிக்கு ஒரு வார்த்தை கொடுத்து, ஒரு விளக்கம் கொடுத்து, ஒரு உரை எழுதி அதெல்லாம் பண்ணாதீங்க. அது மிக தவறான விஷயம். இப்போ பிரிக்க வேண்டும் என்று நினைத்து பேசியவர்கள், பிரிக்க வேண்டும் என்று செயல்பட்டவர்கள், சார் சனாதன தர்மம் ஒழிய, சனாதன தர்மத்துக்கு இவ்வளோ பெரிய இது கொடுத்து அது அவ்வளோ மோசமானதுன்னு சொன்ன ஒரு ஆள் வந்து முஸ்லீமுக்கு ஆதரவாக பேசுகிறான், இந்துக்கு எதிராக பேசுகிறான் சார். ஒரு குறிப்பிட்ட ஜாதி அந்நிய ஜாதியாக பார்த்து அதுக்கு அர்த்தம் சொல்லி அதை அவ்வளோ அசிங்கப்படுத்தி பண்ணின ஆள் இன்றைக்கி வந்து முஸ்லீமை பற்றி நாம் பேசுகிறதா சொல்கிறோம். உண்மையில் பேசினோமா? மோடி மறைமுகமாக பேசினார், அப்படி சுற்றி வந்து மூக்க தொட்டு பேச என்ன மாறுறது? எந்த விதத்திலையும் நாம் அவர்களை பேசவில்லைன்னு நான் சொல்லுவதையே தவறாக நினைக்கிறேன். ஏனென்றால் இல்லாத ஒன்றை இருப்பதாக சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, நம்மளுடைய பணத்தை எல்லாம் பிரித்து எடுத்து கொடுக்கணும் அவங்களுக்கு. எங்கே சம்பாத்தியத்தில் இல்லை, சம்பாதிச்சு இல்லை, இருக்கிறது இல்லை, சம்பாதிக்கிறதுக்கு உனக்கு வக்கு இல்லை. 50-60 ஆண்டு காலமாக இந்த நாட்டினுடைய வறுமை கோட்டை வந்து உயர்த்தி மக்களை எல்லாம் வறுமை கோட்டுக்கு மேலே கொண்டு வந்த கட்சின்னு காங்கிரஸ் சொல்ல முடியாது. 15வது இடத்துல இருந்தது வந்து 5வது இடத்துக்கு கொண்டாந்தோம், 11ல் இருக்கிறது 5 கொண்டாந்தோம், 5 4 போகுது, 3 போகுது, பிரான்ஸை தாண்ட போகிறோம், ஐரோப்பாவை தாண்ட போகிறோம். அந்த அளவுக்கு வளர்ச்சியினுடைய நாயகனாக வளர்ச்சியினுடைய உச்சக்கட்டத்தில் நாட்டை கொண்டு போயிட்டு இருக்கோம். இது positive way of uplifting the country. Negative என்ன? இருக்கிற சொத்தை பிரித்து கொடு, இருக்கிற சொத்தை எல்லாம் ஜாதியை பிரி, ஜாதியை பிரி, இன்னும் மதம் ஆச்சரியங்களை ஜாஸ்தி கொடு.
இல்லை, நான் என்ன சொல்றேன், அப்படி காங்கிரஸ் ஒரு டர்ட்டி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணுதுன்னா let you expose them, அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுங்க, அதை தப்பு சொல்ல. ஆனால் எக்ஸ்போஸ் பண்ணும்போது அதை நீங்களே வந்து அதை என்டார்ஸ் பண்ற மாதிரி இன்னொரு அவன் தப்பு செஞ்சா அதுக்கு போட்டி நான் இன்னொரு தப்பு செய்வேன் அப்படின்னா
இது வந்து பிஜேபியின் மீது திணிக்கப்பட்ட வார்த்தை, பிஜேபி சொன்ன வார்த்தை அல்ல. ஆனால் மறுபடியும் லேசாக பின்னால் ஃப்ளாஷ்பேக்கு போங்க. மோடி சொன்னதிலே என்ன தவறு இருக்கிறது? மோடி சொன்னது வந்து ஏராளமான குழந்தைகளை பெற்றுக்கொண்டிருக்கிற வெளிநாட்டினர்.
தப்பே கிடையாது. அவர் சொன்ன வாதம், அவர் சொன்ன வெளிநாட்டினர்னு சொல்லல, முசல்மான் தான் சொன்னார்.
இல்லை இல்லை,
அங்கதான் நான் சொல்றேன், வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த விவாதம் வந்திருக்காது.
ரோஹிங்கியாஸ் யார் சார்? ரோஹிங்கியாஸ் யார் சார்? நீங்கள் நினைக்கிற மாதிரி பேசணும்னு அவசியம் இல்லை சார். நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அப்படி தான் பேசுவோம். நாங்கள் அப்படி நினைக்கல, நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் நினைக்கல, அவ்வளோதான் சொல்ல முடியும். நீங்கள் திணிக்கின்ற வார்த்தைகள்லாம் எடுத்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மிக பலவீனமான விக்கெட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்காரர்கள் தேடி கண்டுபிடித்து சாட்டப்பட்ட இந்த குற்றச்சாட்டு அவசியம் இல்லை. மாறாக இந்த நாட்டை பிளந்து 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 பின்னப்படுத்தி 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 சிதைத்து சிதைத்து ஒற்றுமையை சீர்குலைப்பது காங்கிரஸ். அது தொடர்ந்து அது செய்து வருகிறது. இப்போ முடியல. ஏன் முடியலன்னா கல்வி அறிவு வசந்து போச்சு, திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வந்து இந்தியாவுடைய எஜுகேட்டடு மாசனுடைய எண்ணிக்கை 25%க்கு மேலே போக ஆரம்பிச்சதோ அப்போ காங்கிரஸ் காலி ஆயிடுச்சு. 91லேருந்து 15% அப்புறம் 25 ஆனவுடனே காங்கிரஸ் காலி ஆயிடுச்சு. வரிசையாக இப்போ 55ல் போய் நிற்கிறோம். அந்த அளவில் உயர்ந்த காரணத்தினால் ஏந்திரிக்கவே முடியாத காங்கிரஸ். என்ன பியூட்டிஃபுல் இந்த தேசத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி என்னன்னு கேட்டால், இந்த தேசத்துக்கு எதிரானவர்கள், இந்த மக்களுக்கு எதிரானவர்களால் மாற்றி யோசிக்க முடியவில்லை, பழசியே யோசிக்கிறாங்க. இன்னும் பின்னப்படுத்துவோம், பிரிப்போம், வளர்ச்சியை கொடுக்காம இருக்கிற காசை பிரித்து கொடுப்போம் சொல்லி தங்களை எக்ஸ்போஸ் செய்து கொள்கிற காங்கிரஸ், நாங்கள் இப்படித்தான், நாங்கள் இவ்வளவு கேவலமானவர்கள் என்று சொல்லிக் கொள்வது மூலமாக இனி அவர்களுக்கு வளர்ச்சியிலே வளர முடியாதவர்களை தேர்ந்தெடுக்க மாட்டோம் என்று சொல்லி மக்களை அவர்களுடைய பேச்சினாலேயே தீர்மானிக்க வைத்திருக்கிறார்கள் என்பது சந்தோஷகரமான விஷயம். அதனால் காங்கிரஸ் தனக்குத்தானே சாவுமணி அடித்துக் கொண்டிருக்கிறது. தேடி கண்டுபிடித்து அந்த வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி இப்போது இன்னும் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. அப்படித்தான் அவர்கள் இருக்க வேண்டும். அதுதான் இந்த நாட்டுக்கு நல்லது.
ஆப்கி பார் 400 பாரா?
நிச்சயமாக. அதில் என்ன சந்தேகம் இருக்குது? அதில் என்ன சந்தேகம் இருக்குது? அதாவது நான் வந்து நீங்கள் உங்களுடைய ஆங்கிள்லேயே நான் வந்துடுறேன். 400க்கு பிஜேபிக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை, எந்த குறைபாடுகளும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னு சொல்கிறேன், 2004 சொன்னோம், ஒளிரும் பாரதம் வர முடியல, பலவீனமான இடத்துல இருந்தோம். 2024 சொல்கிறோம், பாஜக.
விக்சித் பாரத்னு ஒரு டார்கெட் சொல்றீங்க, விக்சித் பாரத்னு டார்கெட்டை சொல்றீங்க.
எஸ், ரீசன் என்னன்னா, நாங்கள் கணக்கையே துவக்காத தமிழகம், கணக்கையே துவக்க முடியாது என்று எல்லாரும் எங்களை விமர்சித்த கேரளம், கணக்கே இல்லாத ஆந்திரம், கொஞ்சமாக இருக்கு ஆனால் நிறையா கணக்கு வந்துடும் நம்பக்கூடிய தெலுங்கானா, இந்த மாதிரி மாநிலங்களிலே இப்போது ஒரு புதிய புரட்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இவைகள்லாம் எங்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்த போகிறது. இந்த நம்பர் வரப்போகுது. ஏற்கனவே இருக்கிற நம்பரில் எந்த மாற்றமும் இல்லை, முன்னேற்றம் இருக்கிறது, பின்னேற்றம் இல்லை. ஒருவேளை நீங்கள் பின்னேற்றம் என்று சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டாலும் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு சவுத்து இப்போ வந்து முன்னணியில் வந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது 400 என்பது எட்ட முடிந்த இலக்கு, எட்ட போகின்ற இலக்கு, எட்டி விடுவோம் என்ற இலக்கு.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசுறதுக்காக மிக்க நன்றி.
நன்றி அருண், நன்றி Chanakyaa நேயர்கள்.